Jai Sriram. Positive energy இந்த வார்த்தையை வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கேட்காத ஆட்களே கிடையாது. யாரோ ஒருத்தர் பாசிட்டிவ் எனர்ஜி பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்க, அது நம்ம வீட்டில் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறது, நம்ம என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால், உண்மையாகவே ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை செஞ்சாலே வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிருக்கும். ஆன்மீக ரீதியாக கேட்டால் ஒரு பதில், இந்த வெண்கடுகு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அது நீங்கள் நாட்டு மருந்து கடையில் ரொம்ப விலை கம்மி. ஒருவேளை நான் இந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் அந்த வெண்கடுகு கிலோ கணக்கில் விலை ஏறினாலும் ஏறிடும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அது அப்படி தான் சில வீடியோ நம்ம போட்டு அந்த மாதிரி ஆயிருக்குது. இந்த வெண்கடுகுங்கிற விஷயம் சாம்பிராணி போடுறோம் இல்லையா வீட்டில், இது பல காலத்துலேருந்து செஞ்சுட்டு வந்திருக்குது. அந்த சாம்பிராணி போடும்போது இந்த வெண்கடுகு போடுங்க, வீட்டுக்குள் ஒருவருக்குள் ஒருத்தருக்கு வரக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரவே வராது. இது சேலஞ்ச். எப்படி சார் இவ்வளோ சேலஞ்சாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இது எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம பெரிய பெரிய இடத்துல சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஊரில் நிறைய பேர் செஞ்சு நான் அந்த ஊருக்கு போனப்போ அவங்க சந்தோஷப்பட்டாங்க. ஸோ வெண்கடுகுங்கிற விஷயம் அவ்வளோ நல்ல விஷயம். அது வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். சார் தீ எங்கே சார் இருக்குது? நம்ம வீட்டில் இந்தியனில் எங்கே இருக்குது சார்? நம்மளுடைய சிலிண்டர் எங்கேருந்து எடுப்பீங்க? இதெல்லாம் கஷ்டம் சார். சரி, வெண்கடுகு கொஞ்சம் ஒரு மஞ்சள் துணியில் கட்டி வாசலில் கட்டிட்டா கூட ஓரளவுக்கு இந்த வேலையை செய்யும். இதில் எது உங்களால் செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கோங்க.